உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம் என்னுடைய கருத்துல என்ன எதுக்க என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல எது தவறுனா அது பெரியார் தான் பொறுப்பு இருக்கணும் நான் கேட்கறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி அப்படிதானே சொல்லணும் நீ தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும் எது தவறுன்னு சொல்லணும் வேற ஆ நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு நீங்க தான் வழக்கு போட்டிருக்கீங்கல்ல கேப்பாங்கல்ல அப்ப காட்டுவோம்ல அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கறத சொல்லுவோம்ல திருமுருகன் காந்திக்கு நான் எந்த என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க அவங்களை கூப்பிட்டு பேசலுங்க நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க அதெல்லாம் அதை அவங்க பேசுவாங்க தேவைக்கேற்ப பேசுவாங்க முதல்ல அவர் யார் பதினஞ்சு வருஷம் எங்கேயே படுத்துக்கிட்டு இருந்தார் இவர் எதுக்கு அந்த போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறார எங்கே வர சொல்லி கூட்டிகிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கன்னா அண்ண விட்டுறாதீங்கன்னான்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுறாப்ல நமக்கு அது ஒன்றும் ஒன்றும் இல்லை எத்தனை பேரான் எடிட் பண்ணீங்க அத எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்க பெரிய எடிட்டரா எல்லாம் என்ன வீடி டி விஜயனா இல்லை ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கள்லாம் என்னடா காமெடி பண்ணி அழைக்கிறீ பதினஞ்சு வருஷமா எங்கே படுத்திருந்தா அந்த படம் முதல்ல ஆனந்த உடனே வந்ததுல அப்பவே சொல்ல வேண்டியது தானே உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன்னா இங்க பிரபாகரன் போயின்னு வர நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரன் நான் மோதி நொண்டி தானே பூரா குறுக வரம்புறோம் எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பம் பெரிய பண்ணா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் பிரான்ஞ்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்கப்பல நீங்க பெட்டி கிடக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ஞ்ச் ஆஃபீஸும் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயின் வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்தில் அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்லை அண்ணன் சுவீரபாண்டியன் எங்க எங்கள் அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசேஜை போடுங்க நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்தில் வந்துருப்பாங்க அவதூறு அவதூர் அவதூற தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவர் நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷா அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை சொல்ல ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோபாவையும் ஐயா குருமூர்த்தி ஐயா கூட்டிகிட்டு போய் கால்ல விழுந்து அதுவும் சீப்பாதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்கள இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்க நாம் தமிழருங்க கட்சி என் இது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கல அதையாவது இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு நேரம் போயிட்டு இருக்கிறீங்க உண்மையிலேயே சோவும் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்கா சான்று சொக்கால் சான்று என்கிட்ட கைக்கிறீங்கள நீங்கள் எங்க எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கல எனக்கே பார்த்துருக்கீங்கள எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்கா சீமானோ கோமானோ எவராக இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம்னோடனா தொலைக்காட்சியெல்லாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மையன் த தலைமரமாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பாக்குதான் சத்திய என் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேலே அவன் உங்கள் மன சான்ற சொல்ல சொல்லுங்கள் இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவம் கோவமாக பேசுவேன்னா நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளவுதானே தானே தானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலேயே பெரியார் பிள்ளையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்காங்க நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழில் என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்தில் நீங்க யாரு நீங்க கன்னடம் கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்கள் தலைவர்களே சொல்கிறாங்க அவர் அவரே சொல்கிறார் பளிஜா நாயுடுன்ட்டு உங்கள் எது அது உங்களுக்கு தெரியும் நீங்கள் என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்போ தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுகிறவங்க இருக்காங்க துளு பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லோரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்து தமிழ் சனி என் மொழியில என்ன அப்ப தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்துல இருக்குது அப்ப இந்தியில இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதி சூத்திரன்கிற மொத்தமாக திராவிட நீங்க சொர சொல்ல திராவிட எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரன் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர்தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டும் ராண்டி மொழினா நீ காட்டும்ராண்டியின் ராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் நல்லலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாறு எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாரு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற ஏன் திராவிடர் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணா காக்கணும்னா நான் அரணாணி நாங்க தமிழர் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வரலாறுக்கும் ஜமந்த இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளூருக்கும் இல்ல திருக்குறளுக்கும் ஜம்மந்த இல்ல உங்களுக்கு கோவம் வரல அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கு உன் மொழியை தாய்மொழியை இழிவா பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா பேசிட்டு பேசக்கூடாது இப்போ நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கைதான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ளே விளாரு நீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கிறேன் இதுக்குல்ல என்னைய உங்களுக்கு நல்லா பேசாமிட்டா பேசாமல் போவேன் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதிட்டு நீங்கள்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸ் இங்கர் சால் ஏங்கிள்ஸு மார்க்ஸு அப்படித்தானே பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்கள் என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால் அருத்தறீங்கன்னு சொன்னார் பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அருத்தறிகிற பணியே செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி ஏறி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சு நீங்க நீங்கள் கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்குல்லையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுகிற பேசுகிற பெருமக்கள் குறிப்பா எங்கள் அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவழியோ எல்லாம் கற்பப்பையை நீங்க எல்லாம் குழந்தை பெற்றிருக்கீங்களே எப்படி இதான் நீங்கள் பெரியாரை பின்பற்றுங்க அதை பொது மேடையில பேசி வாக்கு எழுங்கலை வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களையெல்லாம் படிக்க வைச்சதா என்று கேட்குறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சாரா பேரறிஞரான அண்ணாத்துறை அவர் தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செல்லியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சாரா சொன்னவர் தான் படிக்க எங்க தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்கே எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறேங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மை எங்களை படிக்க வச்சார படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே அங்க திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ இத்தங்க சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடித்து ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடிங்க நாங்கள் முல்லை பேரியாருக்கு நதி உரிமையை காப்பாற்ற போராடி அந்த அணைக்கு கிழக்கு சித்தனையை தூர்வார துப்புள்ள இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்துல வந்து பெரியார் தூக்கிட்டு வந்து பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறாரு மதவாதத்துக்கு எதிரா எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் கிறித்தவன் இஸ்லாமியன் நம் பகைவன்னு சொன்ன பிறகு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன்னு சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் ஆனா இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த துலுக்கப்பா இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்கார உனக்குன்னு இங்கே வேலை பாக்கிஷானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போகன்னு பேசியிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறான்னு திட்டும்போது இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்னயா என்ன பிரச்சனை யாரு ஏன் உங்க குரல் எல்லாம் தொண்டைக்குல கொலக்கட்டு இருந்துச்சா எங்க போனிய பேசாம என்னை என்ன ரைடு விட்டு என் சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து நான் பேசிட்டு இருக்கும்போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்னை எதுக்கும்போது நீங்க ஆதரிச்சு இல்ல நான் போய் ஐயா நீங்க என்னை ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேற்று கூட கல்லு இருக்கிற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறதா அவர் கல் இருக்கிறத ஆதரிக்கிறாரு நானும் ஆதரிக்கிறேன் அதை நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படிதான் நீ ஒரு இயக்கமா வர முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு வரையா வர நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் தள்ளாட்டி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி தளர்ச்சி பட்டு இருக்குது திராவிடம் பேரழிச்சி பெற்று இருக்குது தமிழ் தேசிய அரசியல் மோதி நீ பெரியார சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் பாப்போம் அப்புறம் பாப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே இருந்து நீங்க பெரிய நீங்க பெரியாரை பேசி பெரியாரை பேசுற இத்தனை கூட்டமா அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வர சீமான் பெரியாரை ரொம்ப தப்பா பேசிட்டாரு தவி செய்து ஓட்டு போடாதே தவி செய்து ஓட்டு போடாதே கேட்டுருங்க நீங்க கேட்டுருங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்தவன் முட்டா பைய கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்டதானோ சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் காட்டுமிராண்டி பரப்புறவன் அயோக்கிய பையன் பெரியார் பேசியிருக்காரு ஒருவரை பேசுங்க பேசுங்களேன் உப்பு புலி மிளகாயா உன் வீட்டு உப்பு உப்பு புலி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான்னா திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு மனைவி அவ விரும்பி யாரோடவும் போனா அதை குற்றம்னு சொல்லுவியா அது உப்பு புலி மிளகாயா உன் மனைவி ஒன்றை விட்டு வேற ஒருத்தனோட போனா அதை திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒருத்தர பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை பேசுங்களேன் மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க வச்சுட்டியா மருத்துவத்தை தரம் ஏற்படுத்திக்கிறியா குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்காந்துக்கான உனக்கு பணி கொடுக்க முடியுதா பகுதியினர் ஆசிரியருக்கு உரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளர் பிடித்த பணத்தை நிலுவை தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கொடுக்க முடியல ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்க பன்னாட்டு கலைமன்றம் கட்டுறோம் உங்க அப்பாவுக்கு கடற்கரை என்னது திராவிட ஆட்சியால் இந்த மக்கள்

பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் குடிக்க வச்சிருக்க நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலங்க அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க எத்தனை சீட் இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரமே பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்று வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனித்தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீத்திருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சொல்ல ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை ஜெயலலிதா நீத்திருக்காங்க சான்று இதே பெரம்பலூர்ல பொது தொகுதியானவன எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்து இருக்க பொது தொகுதியில் தலித் தளிமலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவு நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட நின்று இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீலா நீங்க என்ன பண்ணி சொன்ன திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசி தர நீ உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கடன் கொடுத்துருக்க முதன் முதலா இப்பத்தான் நீ செல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழியை கவி வந்த மனிதவளம் மேம்பாடுன்னு வேற அமை கையில் வேற அமைச்சர் கொடுத்துருக்கு வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க என்ன கொடுத்துருந்தீங்க பெருந்தலைவர் என் தாத்தன் காமராஜன் ரட்டமலை சீனிவாசன் அயோத்தியா சபையினருடைய பேரன் அந்த இவரை கொண்டு போய் நீ இப்ப அறநிலைத்துறைக்கு அமைச்சரா போடலையா நானும் தமிழன்ல தமிழன் பக்கம் தானே நிப்பா அதுல எங்க அண்ணன் தடா ரஹிம் ஏர்போர்ட் மூர்த்தி எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நின்று பேசுறாங்க அதுல என்ன இருக்குது நான் எங்க அண்ணன் போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லல அவங்களுக்கு சரியின் படுத்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு சொல்லி எங்க நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிடுற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமியை என்னை விடுங்க ஒரு ஆண்மகன் அந்த அவங்கள அவள பெரிய மனுஷியை நீங்கள் கையை பிடிச்ச தரத்தை எழுத்துக்கொண்டி வண்டியில் எத்துறனி அவங்க பிஜேபி மகளிர் அந்த அம்மா அம்மா அம்மையார் குஸ்பு தலைமையில் போறான்னத நீ ஆட்டு தொட்டில் ஒன்று அடைச்சு நீ அதுக்கெல்லாம் அனுமதி நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குற குருத்துக்கட்டை நான் அங்கே வச்சு கட்டையில் எடுத்துருந்தோம் அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்கே போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிற்கிறேன் அதுக்காக நான் வெறுங்க வேணும்னு கல்லறி மண்டையோட அடி வாங்கிட்டு இருக்கு பிரபாகர மகன் அடி வாங்கிட்டு சரியா

காந்தியை சுட்டு அவரே கொண்ட பிறகு இந்த நாட்டில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டில் இருக்கக்கூடாது காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நொறுக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்க ஒரு மேடையில் பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறத ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போட்டு போடலாப்போ ஓட்டு அவர் அதை ஆதரிச்சு நம்ம ஆதரிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கா தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சுருக்கேன் ஒரே ஒருத்தன் நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவில் இருந்து வந்த பிள்ளைகள் நாங்க எவன் அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிற்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்கள் அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிற்கிறேன் நாங்கள் வேற எந்த கட்சியோட ஆதரவு நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்திருக்கேன் தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிற்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பார் இவர் ஆதரிக்க மாட்டார் அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையாக நேசிக்கணும் முழுமையாக நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புகிறேன் மக்களை நம்பி நிற்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்ல உலக வரலாற்றில் உண்டா இல்லைல்ல ஆனாலும் தனித்து நிற்கிறேன் பாருங்கள் அதுதான் பிரபாகரன் அதுதான் பிள்ளைய சும்மா நீங்கள் இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்வியலால் துவண்டு போகிறது அச்சுறுத்தலால் மிரண்டு போகிறதுலாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்கள் தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்கள் இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்தோட அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமே என்ன பண்ணிட்டு இருந்த இல்லை பல்லு வீங்கு போச்சா பல்லு பிடிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தியா பதினஞ்சு வருஷமா பேசாமல் என்ன பண்ணிகிட்டு இருந்த அப்போ இப்போ பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சுருந்த பெரியார் பெரியார்னு அடி செவலை சேர்த்து விழுந்தவொடனே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வரேன் எங்க ஒரு பெரியார் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்போ நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு சொன்னாரா இல்லையா பேசுறியா இல்லையா அப்போ தமிழை சனியன் விட்டு ஒளிங்கன்னு சொன்ன வரை ஒழிப்பதான் நாம் தமிழர் கட்சியின் லட்சியம் போதுமா